ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு ஸ்வீட் பண்ணணுன்னா வீட்டில் பாசிப்பருப்பு இருந்தால் போதும். paasiparuppu laddu ஈஸியாக பண்ணிடலாம். அப்படி புட்டு அப்படி வாயில் போட்டு அப்படி மெல்ட் ஆகணும், அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் இருக்கும். அது எப்படி அப்படின்னு
ஒரு கடாய் வச்சுட்டுருக்கேன். அதில் அதை பாருங்க, பாசிப்பருப்பு சும்மா ஒரு கப், அதாவது ஒரு டம்ளர், இந்த பேப்பர் கப்பில் தான் நான் அளந்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப் மெஷர்மெண்ட்டே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வரலட்சுமி விரதம் வருது. இப்போ வரலட்சுமி விரதம் வர்றதுக்கு என்ன பிரசாதம் பண்ணுறது அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்கும். சட்டுன்னு இந்த மாதிரி செஞ்சிடுங்க. ஏன்னா ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப டைம்லாம் இருக்காது. இந்த மாதிரி பெஸ்ட்டாக இந்த மாதிரி பிரசாதம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வறுக்கணும். வறுக்கணுன்னா நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வறுக்கணும். இதை வறுக்கிறேன். வறு வறுப்பட்டுடுது அப்படின்னு எப்படி தெரியும்னா, இந்த ஒன்றே ஒன்று எடுத்து அதை பாருங்கள், அந்த வாசனை லைட்டாக வருது. இப்போ வந்து இது பிரசாதன்றதுனால நம்ம வந்து டேஸ்ட் பண்ணக்கூடாது. சின்னதாக அப்படி கீழே வச்சுட்டு இந்த பூண்டு நெசுக்கிறது இருக்குது பாருங்கள், அதில் ஒரு அப்படி தட்டினீங்கன்னா நல்லா மாவு மாதிரி ஆகும். அந்த பதம் வச்சுக்கோங்க. இப்போ வாசனை வந்துடுது, இருந்தாலும் கொஞ்சம் வறுக்கிறேன். இருங்க, ஒன்றே ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். இப்போ வருந்து வறுப்பட்டுடுது. இதை பாருங்க, இது எப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படி இருக்கா? இது கொஞ்சம் இது பாருங்க, அப்படி பார்த்தீங்களா எப்படி நல்லா பவுடரி ஆகிடுதா? இந்த பதம் வர அளவுக்கு தான் வறுக்கணும். இதை நல்லா வறுத்துட்டேன். இதை வேறு ஒரு தட்டில் நான் கொட்டிக்கிறேன். இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. அந்த மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதை பாருங்க, எதில் நான் சிறுபருப்பு அளந்தனோ அதில் இந்த சர்க்கரையை நான் அளந்து இதில் கொட்டிட்டேன். எனக்கு சர்க்கரை எக்ஸ்ட்ரா வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு சர்க்கரை கொஞ்சம் வேணும், அதனால் ஒரு அரை இல்லை, நான் ஒரு கால் கப் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஏலக்காய் வேணும்னா ஏலக்காய் போட்டு அப்படியே கூட பொடி பண்ணிக்கோங்க. நான் ஏலக்காய் ஏற்கனவே பொடி பண்ணது இருக்குது, அதனால் நான் சர்க்கரையை மட்டும் நான் பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன்.
சர்க்கரையை நல்லா பொடி பண்ணிட்டேன். இது வந்து முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி வந்து ரொம்ப கூட கிடையாது, ஒரு பத்து முந்திரிக்கு அதை வந்து பாதி பாதியாக அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போது சிறுபருப்பு ஆறின உடனே அதையும் போட்டு பொடி பண்ணணும். இதை ஒரு தட்டில் கொட்டிக்கிறேன். இப்போ சர்க்கரையை பொடி பண்ண அதே மிக்சி ஜாரில் இந்த ஆற வச்சுருக்கிற இந்த சிறுபருப்பை நான் இதில் சேர்த்து இதையை நான் நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இந்த பொடி பண்ண மாவை இதில் நான் சேர்த்துட்றேன். கொஞ்சமாக தூள் உப்பு சேர்க்குறேன். இதுக்கு பொடி பண்ண சர்க்கரையை இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு எல்லாம் கலந்து வர அளவுக்கு அப்படியே கலந்து விட்டுக்கிறேன். இப்போ என்ன பண்ணால் கடையை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். நெய் விட்டுட்டேன். இந்த நெய் கொஞ்சம் உருகட்டும். நெய் கொஞ்சம் தாராளமே கூட விடலாம் தேவைப்படுறவங்க. நெய் உருகிடுது. இப்போ முந்திரியை சேர்த்துடுறேன். முந்திரி கொஞ்சம் லைட்டாக செவந்து வரட்டும். இந்த செ இந்த செவக்க வந்ததுனாலுமே போதும். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த நெய் ஹீட்டில் இது இன்னும் செவந்துடும். அதனால தான் நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இப்போ இதில் ஏலக்காய் இதில் நான் சேர்த்துட்றேன். இது கூடவே கலந்து வச்சுருக்கிற இந்த மாவை இதில் நான் சேர்த்துட்றேன். அவ்வளோதான். நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டு கட கட கடன்னு லட்டு பிடிச்சி வச்சிடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்களா, நெய்யை காசி அந்த மாவில் கொஞ்சமாக விட்டு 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 அப்படியே லட்டு பிடிச்சி வச்சுடுவாங்க. நான் கொஞ்சமான அமௌண்ட்டில் தான் நான் வந்து மாவு அதை எடுத்திருக்கேன். அதனால் கட கட கடன்னு இதை இந்த சூடு இருக்கும்போதே கலந்து லட்டு பிடிச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாம் கலந்து வந்துடுது. இந்த மாதிரி சூடு இருக்கும்பொழுதே அந்த ஈரப்பதம் இருக்கும்பொழுதே கட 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 கடன்னு நம்ம வந்து லட்டை பிடிச்சிடணும். இந்த பாருங்க, லட்டு வந்து பிடிச்சி எடுத்துடணும். இது பாருங்க, நல்லா நான் பிடிச்சிட்டேன். இப்போ பிடிச்ச லட்டு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். லட்டு நல்லா பிடிச்சி வச்சுட்டேன். உங்களுக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் நான் கடாயில் அப்படியே அந்த மாவை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை கலந்து அப்படியே எடுத்து கொஞ்சம் பொறுத்து தான் நான் எடுத்து இந்த லட்டுகள் பிடிச்சேன். சில பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க அந்த மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் வந்து ஒரு தட்டுலேயோ ஒரு பெரிய பேஷன்லேயோ கொட்டிட்டு அந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி சேர்த்து அப்படி பிடிச்சி லட்டு பிடிச்சி அப்படி எடுத்துக்கோங்க. இந்த லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதை உங்களுக்கு புட்டு காட்டுறேன்.
ரொம்ப பாருங்க, அப்படி எடுத்தோன்னே அப்படி அப்படி அப்படியே மெல்ட் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.